Om Eswara Gurudeva.
விண்ணின் ஆற்றலை என்னையே இந்த உணர்வுடன் ஆக உடல் இங்கே இருக்கும், உதைத்த உணர்வுகள் அவருடன் ஒன்றும் ஒன்றிய உணர்வுகள் அங்கே அங்கே விண்வெளிகள் பரப்பச் செய்வர். அந்த பரவிய உணர்வுகள் அங்கே அடையும், அடைந்த உணர்வு இங்கே அடித்த உணர்வு இங்கே இழுக்கும், இழுத்த உணர்வுதான் என்னை அறிவித்தார். நீ யார், எப்படி வந்த, எந்தெந்த வழியெல்லாம் வந்த அப்படிங்கிறத கணாப்பான்கள் போல அணுவாக தோன்றி உணர்வின் தன்மை ஒளி உயிர் அணுவாக எப்படி நீ உன் உயிரே உண்டானது என்ற நிலைகளும் விண்ணிலே உயிர் உண்டாவதற்கும் இதிலும் பல கோடி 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 என்ற நிலைகளும் ஆக பார்த்தால் உயிரின் துடிப்பு ஒன்றாக இருக்கும். ஆனால் எத்தனை கோடி உணர்வுகள் கலந்து ஒளியின் துடிப்புக்குள் இணைந்து அதை இயக்கமாக உருவாகுகின்றது என்ற நிலைகளும் ஒரு அணுவின் தன்மை மற்ற கோள்கள் நிலையில் வரப்படும் போது இந்த உணர்வின் தன்மை கோடி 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 கோடி. ஆக அந்த காரத்தின் உணர்வின் தன்மை எவ்வாறானது, கசப்பின் தன்மை எத்தனை கோடி சேர்ந்து இதை கசப்பானது. ஆக இதை போல சுவையின் உணர்வும் மனத்தின் நிலைகள் எது இணைந்ததோ அது மனமாக எப்படி மாற்றுகின்றது, இவையெல்லாம் சேர்த்துதான் கோடி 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 என்று. இப்ப கோடி சாமியார் ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட போனாலும் அவர் உடல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அரசனாக இருந்து பல மந்திரங்களை கோடி ஜபம் செய்து கோடியின் நிலைகள் கொண்டு சொர்க்கம் என்ற நிலைகளை தேடி வந்தவர். ஆனாலும் அதில் இழக்கப்பட்ட நிலைகள் கொண்டு ஒன்றுமறியாத உடலுக்குள் புகுந்து இன்று கோடி கோடி கோடி. ஆனாலும் கோடி என்றாலும் இவரை சாதாரண எந்த மாமிசத்தை கொடுத்தாலும் சாப்பிடுறோம். கண்ண அதாவது இவர் கண்ணநாயர் பேர் என்ன, கண்ணப்ப நாயனார். அவர் என்ன செய்தாருன்னா பக்தி நிறைகள் கொண்டு தான் வேட்டையாடி படைத்தாலும் ஆண்டவனுக்காக வேட்டையாடி அயலை கொண்டு அங்கு கொடுத்தார். ஆனால் இருந்து வந்தாலும் ஒரு நாள் அழுக போகும்போது கண்ணில் விரலை வச்சு தன் கண்ணை நோண்டிய கொடுத்தார். இது பக்தி பெருக்கத்திற்கு இப்படி கொடுத்தார்கள். ஆக கண்ணப்ப நாயனார் என்று அந்த கண்ணன் கண்ணனுக்கு அதாவது ஈசனுக்கு சிவனுக்கு அவர் கண் கொடுத்தார் என்று. ஆக எதை அவர் கொடுத்தார்? தன்னுடைய நிலைகள் கொண்டு இதை அடைத்து, இதை தனக்குள் ஒவ்வொரு நிலைகள் வேதனைப்படுவதை அடைத்து தான் கொன்று புசித்த உணர்வின் தன்மை எவ்வாறு என்ற நிலைதான் கண்ணப்ப நாயனாருடைய கதைகள். ஆக தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை அதை அழுத்தி, ஆக அந்த கண் ஒளியின் தன்மை எது எதையாக தேடுகின்றது என்ற நிலையை அதை உணர்த்துவதற்காக வேண்டி காவியங்கள் படைத்தது. இவர் பக்தி மார்க்கங்களில் இவர்களுக்கு தகுந்த மாதிரிதான் இதை ஏற்றுக்கொள்ளுகின்றார்களே தவிர இவருடைய உணர்வு எதுவோ அதற்கு தகுந்தவாறு எழுதுகின்றார். ஆக கண் என்றால் இப்ப ஆயிரம் கண்ணுடையார் என்று சொல்வார். இப்ப நமக்குள் எந்தெந்த குணங்கள் இருக்குதோ அதன் நினைவு வரப்படும் போது அந்த உணர்வின் அலைவே தனக்குள் அறிந்து அழைக்கும், தனக்குள் கவரும். ஆக அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் அந்த உணர்வை நாம் தெரிந்து கொள்ளுகின்றோம். ஆக நமக்குள் சக்தியாக இருக்கும் நிலைகள் எந்தெந்த குணமோ இவையெல்லாம் இப்ப எனது நண்பனை பார்க்கின்றேன், பதிவு செய்து கொள்கின்றேன். இருந்தாலும் அந்த நண்பனை பற்றி நினைக்கப்படும் போது இந்த கண் தான். ஆக நண்பன் நண்பனின் விளையிலே விளைந்த உணர்வுகள் நமக்குள் கண்ணாக இருக்கிறது. இதே கண் தான் அங்கே படம் எடுத்தது, அதே உணர்வு தான் எனக்குள் பதிவானது. ஆக அதை அறிந்தாலும் அந்த உணர்வின் சத்து. இப்போ ஒரு செடி தனக்குள் இருக்குது என்றால் அந்த மனத்தை நுகர்ந்து மீண்டும் அது கண் அதனுடைய நிலைகளை தெரிந்துதான் எடுக்கின்றது. இதை போல் நான் கண்ணப்ப நாயனார் என்பது தனக்குள் தீமை செய்தும் உணர்வின் தன்மையை இணைத்துவிட்டு இந்த சிவத்துக்குள் அந்த தீமை என்று நீக்கி அந்த உயிருடன் ஒன்றிய உணர்வின் தன்மையை இதை அழுத்தி காண்பித்தான் என்ற நிலைக்குத்தான் அங்க காரியங்களை கொண்டிருக்கின்றார். ஆகவே நமக்குள் ஆயிரம் கண்ணுடையாள் என்றால் நமக்குள் ஆயிரத்தி எட்டு குணங்கள் உண்டு. அதை எந்தெந்த குணங்களுடைய நிலைகள் என்றுமோ அந்த குணவின் தன்மையே நம்மளுக்கு தெரிய வரும். இன்னதுதான் செய்கின்றது என்ற நிலைகள் நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்து கொண்ட உணர்வுகள் அறிவின் ஞானமாக அந்த ஒரு கசப்பின் தன்மை இருந்தால் அது ஒரு கண் தான். ஆக அதனுடைய மன